ஜெய் ஜெகநாத் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மாலை போட்டு வந்திருக்கோம் பாருங்க.
பாருங்க, அழகர் கோயில் வந்திருக்கோம்.
ஆ ஏய்
சட்டை போட்டுக்கிறேன்.
ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை விட்டுருக்கோம்.
ஏன் சட்டை
பாருங்க, alagar கோயில் வந்திருக்கோம்.
ஆ ஏய்
சட்டை போட்டுக்கிறேன்.
ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை விட்டுருக்கோம்.
ஏன் சட்டை
தஞ்சை என்ன நல்லா காட்டு, தஞ்சை கிட்ட காட்டு.
முருகன் கோயில் வந்துட்டோம். alagar கோயில் வந்தாச்சு.
ஃபர்ஸ்ட் நான் மணி அங்கே மேலே போகும் போல ரோடு.
இது கருப்புசாமி கோயில், பதினெட்டு கருப்புசாமி கோயில்.
கோயில் அழகுள்ள இருக்காமா, வந்துருக்காமா, எங்க வந்துடுற?
நல்லா பார்த்துக்கோங்க.
என்னங்க அது, கொஞ்சம் இருக்கணுங்க. போயிட்டு கோயிலுக்கு வந்துட்டுங்க, இங்க டவர் இல்லைங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் போகிறாங்க.
என்ன
என்னது
இங்க சாமி முத்துறோம்.
சாமி கும்பிட்டு வருவா?
என்ன சாமி என்ஜாய் நாய்க்கு.
வேற மாதிரி கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு. நீங்கள் போங்க போங்க.
அழகர் கோயில் இந்த ஸ்ட்ரக்சரில் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
இதே ராவிச்சி கோயில் ரோடு ஓதுவாரு.
இதுதான் அழகர் ஸ்ட்ரக்சர்.
அந்த காரை பாரியா, ஒரு கார் நிற்கிது வாரியானு.
ஆமா
இங்கே ஒரு கார் நிற்கிது, அவனும் ஒரு கார் நிற்கிது, அங்கே ஒரு கார் நிற்கிது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் மாமா, இது அழகர் கோயில் தானே? இது கருப்புசாமி இது தானே கோயில்?
ஆமா கோயில், ஆ alagar கோயில் மலை
ம் கருப்புசாமி
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கருப்புசாமி
எல்லாமே.
கோயில் வந்து இந்த ஓதுவாரு நேரம் இங்கே ஓதுவாரு.
கோயில். நாங்கள் அப்படியே சுற்றி வந்து இங்கே தான் அழகர் இருக்காங்க, இங்கே இருக்காங்க.
அழகு இதுக்கு அது முருகன் கோயில், இது வந்து இதுக்கு தீர்த்த ஏய் அதே தீர்த்த கிணறு கடைசி
அது
அவன் குளிக்கிற பாரு, அது அது வந்து நம்ம முருகன் கோயில் உட்காந்து இருப்ப அந்த அது அந்த கீழே இறங்கி வர்றது
ஆ ஆ இப்படி இந்த வழி இப்படி போய் இந்த ரோடு இப்படி போய் இப்படி மேலே ஏறணும்.
இந்த ஓதுவார் ரோடு இதான்.
ஏறி போய் அங்கேயே மேலே போய் அந்த அந்த கோயில் இருக்கு, அங்கேயே தீர்த்து அடிக்கணும்.
ம் கடைசி தான் தீர்த்தாடுறது. அது வந்து முருகன் கோயில் இருக்குது.
இவ்வளோ எங்கள் ஊருக்காரங்க.
எடு எடுத்தியா யூடியூப் போடணே.
ஆ சாமி தரிசனம் முடிஞ்சோன்னே சாப்பிட வந்துட்டோம். அன்னதானம் எல்லாரும் அன்னதானம் வர போகிறாங்க. இப்படிலாம் உட்காந்துருக்காங்க. சாப்பிட டோக்கன் வாங்கி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். திறந்தோன்னே சாப்பிட போகலாம்.
சாப்பாடு எடு, வீடியோ எடுத்து போடணும். நீ நம்மளும் எடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், அழகர் கோயிலுக்கு கோயில் ஃப்ரெண்ட்ஸ் அழகர் கோயில் வந்தானே சாப்பிட்றதுக்கு இங்கே வந்துடலாம் பாருங்கள். அன்னதானம் நாங்கள் எப்போ தான் சாப்பிட்டு எந்திரிச்சு வந்தோம். இதான் பாருங்கள் பாருங்க, நாங்கள் எப்போ தான் இப்போ சாப்பிட்டு எந்திரிச்சிட்டு வந்தோம் எல்லோரும். நல்லா சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
அடுத்து கருப்புசாமி கோயில் பார்க்க போனோம்.
தீனி தீனி இல்லை.
ஆ
நல்லா இருக்காமா? மாத்திரை கொண்டு வச்சா
எப்படி மேனே இதில் உட்காருமா? அப்படி டடக் டடக் வீட்டுக்கு போயிடுவான்.
சரி. ஆ சரி சரி சரி.
இங்கே பா அங்கே பாருங்க, எம்பிட்டு அருவா இருக்கு. அழகர் கோயில், கருப்புசாமி கோயில். சூ அருமையாக இருக்கு, தரமாக இருக்கேன், லுக்காக இருக்கு பார்க்கறக்கு.
ஆ நல்லா எங்கே நல்லா இருக்கா? ஆ.